உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான சொந்த பந்தங்களே,
My beloved friends in Christ,
உங்களுக்கான உங்களுடைய நேரத்தில் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி.
I'm very happy to see you during this time.
நீங்கள் யாவரும் கிறிஸ்துவுக்குள் மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறீங்க.
You're all happy in Christ.
நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிற இந்த மிகப்பெரிய ஆதரவுக்காக நன்றி செலுத்துகிறேன்.
I'm very thankful for your support during this time.
இந்த வருடத்தில் இந்த ஊழியத்தில் நிறைய வித்தியாசத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
This year, you may have seen many changes in, in this ministry.
என்னுடைய சபை பிள்ளைகளை வைத்து உங்களுக்கான நேரங்களை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
I am keeping my children and giving you, this is your time to you.
அதில் சில தவறுகள் தப்பிதம் இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு உங்க பிள்ளையாக நினைப்பீர்கள் நான் நம்புகிறேன்.
I request you to accept the small mistakes, grammatical mistakes,
ஏனென்றால் நம்முடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்வில் வளர வேண்டும்.
because our children should, should grow in spiritual life.
அதற்கான இந்த முயற்சியை கர்த்தர் உருவாக்கி கொடுத்தார்.
Because of that, the Lord has opened ways for this to give this show.
அதை அப் அதை அப்படியே தேவன் நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறார்.
And the Lord is fulfilling this.
இன்றைக்கு உங்க கண்ணீர் துடைக்கப்பட போகுது.
Today, your tears are going to be wiped.
உங்களுக்கு துக்கமும் வேதனையும் இல்லாமல் தேவன் மாற்றி கொடுக்க போகிறார்.
God is going to take away all your pains and worries.
சகோதரி அழாத, ஏன் அழுதுகிட்டு இருக்கிற?
My dear sister, why are you crying? Don't cry.
உன்னை பார்த்தா ஏசப்பா சொல்றாரு,
Jesus is looking at you only and saying,
உன் கண்ணீரை தான் நான் துடைக்க வந்திருக்கிறேன்.
I'm going to wipe your tears only.
இதோ நான் அருகில இருக்கிறேன், ஏம்மா பயப்படுற?
I'm by your side. Why are you afraid?
குரல் கேக்குது இல்ல?
You can hear your voice, right?
அவர்தான் உங்க அப்பா.
I'm your dad.
அவர் சொல்றாரு, வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒண்ணு நான்கு இவ்விதமாக சொல்லுகிறது,
He is saying, Revelation chapter twenty-one verse four says,
அவருடைய கண்ணீர்கள் யாவையும் நான் துடைப்பேன், இனி மரணங்களும் இல்லை, துக்கம் இல்லை, அலறுதல் இல்லை, வருத்தம் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயிற்று என்று விளம்பினார்.
And God shall wipe away all tears from their eyes, and there shall be no more death, neither sorrow nor crying, neither shall be any more pain, for the former things are passed away.
இனி பழைய வாழ்க்கை அல்ல.
Hereafter, no old days.
ஆகாள் ஒரு முறை அழுதாள்.
Hagar cried.
தன் பிள்ளைக்காக கண்ணீர் வடித்தாள்.
She cried for a child.
தேவன் அதை மாற்றி கொடுத்தார்.
God changed her tears.
அன்னாள் ஒரு முறை அழுதாள்.
Hannah also cried.
அவள் நிந்தைகள் மாறியது.
All her shame was changed.
இன்னைக்கு உங்க நிந்தைகள் மாறும்.
Today, all your shames will be changed.
உன்னுடைய துக்கங்கள் சந்தோஷமாக மாறும்.
All your terms will be turned, all your worries will be turned into joy.
பய பயப்படவே பயப்படாத.
Do not worry at all.
இயேசு சாமி உன்னை விடுவிக்க வந்திருக்கிறார்.
Jesus has come to rescue you.
உன் கண்ணீரை துடைக்க வந்திருக்கிறார்.
He has come to wipe your tears.
அவர் கரம்தான் உன்னை தொடுகிறதை நான் பார்க்கிறேன்.
I can see that Jesus' hand is touching you.
ஐயோ, கைகள் கால்கள் மரத்து போய் எழுந்திருக்க முடியல துக்கித்து அழுகிற என் அன்பு மகளே,
Maybe you're suffering due to numbness of your hands and legs.
இதோ இயேசு சுவாமி தன் கரத்தை நீட்டி உன்னை தூக்க விரும்புகிறார்.
Jesus is lending his helping hands and touching you now.
இதை பார்த்து கொண்டு இருக்கிற வேளை நீ எழுந்து உட்கார போகிறாய்.
When you're seeing this, you're going to sit straight.
தேவன் உன் துக்கத்தை மாற்ற விரும்புகிறார்.
God is willing to turn your sorrows.
ஒருவரும் உனக்கு ஆகாரம் கொடுக்காமல் இருந்திருக்கலாம்.
Maybe no one is there to give you food.
இதோ தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையினுடைய ஆகாரம் உன் இருதயத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறது.
Now, the Lord's word is filling your heart.
இன்றைக்கு உங்கள் வாழ்வை மேன்மைப்படுத்த ஒரு தகப்பன் இருக்கிறார்.
Today, there is a Lord who is going to exalt your life.
எசேக்கியேல் வியாதி படுக்கையில் இருந்து மரணத்துக்கேற்றுவான காரியம் ஏற்படும் என்று வேதம் சொல்லுகிறது.
When Ezekiel was in his deathbed,
ஆனால் தேவன் அவனை நேசித்தார்.
because the Lord loved him,
அவன் தேவன் மீது நம்பிக்கையாக இருந்தான்.
he was having faith in the Lord.
நடந்தது என்ன தெரியுமா?
Did you know what happened?
உங்களுக்கு தெரியுமா?
Did you know?
பதினைந்து வருஷம் கூட்டி கொடுத்தார்.
He restored fifteen years to him again.
உன் வாழ்க்கையின் தேவன் கூட்டி கொடுப்பார்.
The Lord will restore your life to you again.
ஐயோ, என் சகோதரன் மரித்து விட்டான் என்று சொல்லி அழுது புலம்பின சகோதரனுடைய கண்ணீரை துடைத்தார்.
Maybe you're crying that your uh, brothers or sisters has passed away.
கல்லறைகள் வைக்கப்பட்ட அந்த கல்லறை உயிரோடு கூட எழுப்பினார்.
The tomb was opened.
லாசரே, வெளியே வா.
He said, Lazarus, come out of the tomb.
நான்கு நாள் கழித்து அந்த சரீரத்தை உயிரோடு எழுப்பினார்.
After the four days of his death, even though he came alive,
இன்றைக்கு உன்னையும் கர்த்தர் உயிர் பெற செய்வார்.
even today, he is also making you to get up.
உன் வாழ்க்கை எல்லாமே உயிர் பெற செய்வார்.
Your life will be renewed.
முற்றிலும் புதிதாக மாறும்.
Your life will change completely.
தேவன் அதை உனக்காக செய்வார்.
The Lord will do that for you.
பயப்படாதே என் அன்பு மகனே.
Do not be afraid, my dear son.
Amen, Amen.
Amen.